أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பகுதிகளிலே இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம். அல்லாஹ் சொல்கின்றான், அல்லாஹ்விடம் மார்க்கம் என்பது இஸ்லாம் மட்டுமே என்று அல்லாஹ் சொல்கின்றான். இன்றைக்கு உலகத்தில் எத்தனையோ கொள்கைகள் கோட்பாடுகள் இருந்தாலும் கூட அவைகளெல்லாம் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது. இந்த தீனுல் இஸ்லாம் என்னும் இந்த மார்க்க நெறி மட்டும்தான் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படும். அப்படி இருக்கக்கூடிய இந்த மார்க்கத்தை, அதனுடைய உண்மையான செய்தியை அல்லாஹ் நமக்கு என்னென்ன கட்டளைகளை ஏவி இருக்கின்றானோ அதை மாத்திரம்தான் நாம் பின்பற்றப்பட வேண்டுமே தவிர, அதை விட்டுவிட்டு அவர்கள் சொன்னார்கள் இவர்கள் சொன்னார்கள் நாம் அப்படி பின்பற்றிவிட்டோம் என்று சொன்னால் அதுவெல்லாம் இந்த மார்க்கமாக ஆகாது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கின்றான். அடுத்து அல்லாஹ் இன்னொரு ஆயத்தின் மூலமாக சொல்கின்றான், ஒமை யப்தகில் கைர இஸ்லாம தீனன் ஃபல் யக்பலு மின்ஹு வஹுவ ஃபில் ஆகிரத்தி மினல் ஹாசிரீன். அல்லாஹ் சொல்கின்றான், யாரேனும் இஸ்லாம் அல்லாத மார்க்கத்தை விரும்பினால் அது அவரிடம் இருந்து அறவே ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது, மறுமையில் அவர்கள் நஷ்டமடைந்தோரில் ஒருவராக இருப்பார் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அப்படி என்றால் இந்த தீனில் இஸ்லாம் என்னென்ன போதனைகளை மக்களுக்கு சொல்கிறதோ, வஹியின் அடிப்படையில் அல்லாஹுடைய ரசூல் எதையெல்லாம் நமக்கு செய்ய வேண்டும் என்று சொன்னார்களோ, வஹி என்றால் அல்லாஹ்வின் புறத்தில் வந்த செய்தி, ஜிப்ரீல் மூலமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறக்கி அருள அந்த திருமறை குர்ஆன், அதற்கு விளக்கமாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொன்னார்கள் அல்லவா, அவருடைய சொல் செயல் அங்கீகாரம் இதுவும் வஹியில் ஒன்றுதான். அப்படி என்றால் இந்த தீனுல் இஸ்லாத்தினுடைய உண்மையான செய்திகள் எதுவெல்லாம் பின்பற்றப்பட வேண்டும் என்று அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் நமக்கு சொன்னார்களோ அதை மட்டும்தான் நாம் பின்பற்றப்பட வேண்டும். அது அல்லாது நாம நம்முடைய இஷ்டத்துக்கு தோன்றியதெல்லாம் நாம் பின்பற்றினோம் என்று சொன்னால் நாம் நஷ்டமடைந்தவர்களாக ஆகிவிடுவோம் என்று அல்லாஹ் இந்த வசனத்தின் மூலமாக சொல்கின்றான். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்படி என்றால் இன்றைக்கு நீங்கள் பாருங்கள், ஒவ்வொன்றாக பாருங்கள். திருமறை குர்ஆன் நம்முடைய கரங்களிலே தவழ்ந்து கொண்டிருக்கிறது.
நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய போதனை நம்முடைய கரங்களிலே தவழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த ரெண்டும் நம்முடைய கைகளில் இருக்கின்ற பொழுது இன்றைக்கு எவ்வளவு மாற்றமான காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அன்றாட முஸ்லீம்கள் ரொம்ப தூரத்துக்கெல்லாம் நாம் சிந்திக்க வேண்டிய தேவையில்லை, அவசியம் இல்லை. அன்றாடம் நம்முடைய கடமைகளிலே மிக மிக முக்கியமான கடமை எது? ஐந்து நேர தொழுகை என்பது ஒரு மிக முக்கியமான ஒரு கடமை. அல்லாஹ் அந்த கடமையை பற்றி, அந்த தொழுகையை பற்றி திருமறையிலே சொல்கின்ற போது, இன்ன ஸலாத்த கானத் அலல் மூமினீன கிதாபம் மௌகூதா. மூமின்களுக்கு இந்த தொழுகை இருக்கிறதே, இந்த சலா இருக்கிறதே, நேரம் குறிக்கப்பட்டது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கின்றான். உலகத்தில் உள்ள எல்லா மூமின்கள், ஆண்கள் பெண்கள் யாரெல்லாம் இந்த தொழுகைக்கு தகுதியுடையவர்களாக இருக்கின்றார்களோ அத்தனை பேர்களுக்கும் இந்த இஸ்லாத்தினுடைய அடிப்படை கடமை என்று சொல்லப்படக்கூடிய இந்த தொழுகை நேரம் குறிக்கப்பட்டது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கின்றான். லொஹருடைய தொழுகையை லொஹரிலும், சுபுவுடைய தொழுகையை சுபுவிலும், மற்ற ஏனைய தொழுகையில் அதற்குரிய அந்த நேரத்திலே தொழ வேண்டும் என்று மார்க்கம் அல்லாஹுடைய வஹீயினுடைய செய்தி நமக்கு சொல்கிறது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவ்வாறுதான் என்ன செய்தார்கள். இன்றைக்கு தொழுகையை விட்டுவிட்டு, ஒரு வார தொழுகையை விட்டுவிட்டு எல்லாம் முடிந்ததற்கு பிறகு, நாம் நம்முடைய வேலை பொழுதுகளை எல்லாம் முடித்ததற்கு பிறகு கலா தொழுகை என்று நாம இன்றைக்கு உருவாக்கி வைத்திருக்கின்றோமே, இது வஹீக்கு நேர் மாற்றம். நோம்பிலே கலா இருக்கிறது, ஆனால் தொழுகைக்கு கலா இருக்கிறதா என்று பார்த்தால் நிச்சயமாக தொழுகைக்கு கலா என்பது கிடையாது. உடல்நிலை சரியில்லையா, உங்களால் தண்ணீரிலே ஒது செய்ய முடியவில்லையா, மார்க்கம் அதற்கென்று பல வழிமுறைகளை நமக்கு சொல்லி இருக்கிறது. ஆனாலும் அதற்குரிய நேரத்திலே தொழுதாக வேண்டும் என்பதுதான் வஹீயினுடைய செய்தி. ஆனால் இன்றைக்கு நடைமுறையில் என்ன? மாற்று கொள்கையில் உள்ள முஸ்லிம்களுடைய நிலைப்பாடு என்ன? ஒரு வாரம் காய்ச்சல் வந்துடுச்சா அல்லது வேறேனும் மருத்துவ ரீதியான தேவைகள் இருக்கிறதா, தொழ வேண்டிய அவசியமே இல்லை. நாம் நம்முடைய சகஜ நிலைக்கு வந்ததற்கு பிறகு அந்த தொழுகையை கலா செய்து தொழக்கூடியவர்கள் எத்தனை பேர் இருக்கின்றார்கள்? அது மார்க்கமா? அது வஹீக்கு மாற்றம் இல்லையா?
எந்த நிலையில் இருந்தாலும் சரி, உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாலும் சரி, பயணத்தில் இருந்தாலும் சரி, தொழுகை அதற்குரிய நேரம் வருகின்ற பொழுது தொழுதாக வேண்டும் என்று வஹீனுடைய அடிப்படையிலே செய்திருக்கின்ற போது யுத்தகலம் என்பது எவ்வளவு முக்கியத்துவமானது. இஸ்லாத்திலே ஆரம்ப காலத்திலே யுத்தகலம் என்பது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று. அப்படிப்பட்ட யுத்தகலத்திலும் கூட நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தொழுகைக்குரிய அந்த நேரம் வருகின்ற போது அதை தொழுகையை சுருக்கி தொழுதிருக்கிறார்கள் என்கின்ற செய்தியை பார்க்கிறோம் என்று சொன்னால் இந்த தொழுகைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஆனால் அப்படி கொடுக்கப்படுகிறதா? சர்வ சாதாரணமாக இன்றைக்கு கலா தொழுகை இருக்கிறது என்று சொல்கிறார்கள் என்று சொன்னால் அப்பவும் வஹியை இவர்கள் புறம் தள்ளுகின்றார்கள், வஹியினுடைய செய்திக்கு மாற்றமாக நடக்கின்றார்கள். அல்லாஹ் ஒரு இடத்திலே சொல்கின்றான், இத்தபியு மா உன்சில இலைக்கும் மின் ரப்பிக்கும் வலா தத்தபியு மின் தூனி அவுலியாஹு கலீலம் மா ததக்கரூன். அல்லாஹ் சொல்கின்றான், உங்கள் இறைவனிடம் இருந்து எது உங்களுக்கு அருளப்பட்டதோ அதையே பின்பற்றுங்கள், அவனை இன்றி நீங்கள் பொறுப்பாளர்களை பின்பற்றாதீர்கள், குறைவாகவே நீங்கள் படிப்பினை பெறுகின்றீர்கள். அல்லாஹ் சொல்கின்றான். திருமறை குர்ஆன் நம்முடைய கைகளிலே இருக்கிறது. இப்படி இஸ்லாத்தினுடைய அடிப்படை தொழுகையிலேயே இவ்வளவு பெரிய ஒரு கருத்து மாற்றம் இருக்கிறது என்று சொன்னால், இன்றைக்கு இந்த அறிஞர்கள் ஆலிம்கள் இவ்வளவு காலம் பிரச்சாரத்துக்கு பிறகும் கூட இன்றும் கூட ஹனஃபி மதுஹபிலே மெஹராஜுடைய நாட்களிலோ அல்லது ஏதேனும் புனித இரவு என்று சொல்லப்படக்கூடிய தினங்களிலே இரவுகளிலே என்ன சொல்லுவார்கள் என்று சொன்னால், உங்களுடைய வாழ்நாளிலே நீங்கள் விடப்பட்ட அந்த கலா தொழுகை, ஃபர்லான தொழுகையை கலாவாக தொழுது கொள்ளுங்கள் என்று இன்றைக்கும் பிரச்சாரம் செய்கின்றார்கள். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் நமக்கு சொல்வது தொழுகை என்பது நேரம் குறிக்கப்பட்டது, எந்த நிலையிலும் தொழுகையை விடக்கூடாது என்பது வஹீனுடைய செய்தியாக இருக்கின்ற பொழுது நம்முடைய வசதிக்கேற்ப தொழுகையை விட்டுவிட்டு பிறகு அதை நாம் கலா செய்து கொள்ளலாம் என்றால் வஹியை நாம் சரியான முறையிலே பின்பற்றுகின்றோமா? எத்தனை விஷயங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். சாதாரணமாக இந்த தொழுகையிலே நீங்கள் அடுத்து பாருங்கள், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னை நீங்கள் எவ்வாறு தொழ கண்டீர்களோ அவ்வாறு நீங்கள் தொழுங்கள் என்று சொன்னார்கள். ஆதாரபூர்வமான ஹதீஸ்.
எப்படி தொழுதார்கள் அவர்கள்? இன்றைக்கு தொழுகையினுடைய பழக்கங்கள் மற்ற முஸ்லிம்களிடத்தில் எப்படி இருக்கிறது? நெஞ்சின் மீது கை வைத்து தக்பீர் கட்டி தொழுதார்கள், விரலை அசைத்தார்கள், சைதாவுக்கு இடையிலே உட்கார்ந்து எழுந்தார்கள். ஆனால் இந்த நடைமுறை, இந்த தொழுகையினுடைய முறை மற்ற பகுதியிலே இருக்கிறதா என்றால், ஒருவர் வயிற்றிலே தக்பீர் கட்டுகின்றார், ஒருவர் தொப்புளுக்கு கீழே தக்பீர் கட்டுகின்றார், சில பகுதியிலே ரெண்டு கைகளையும் தொங்க விட்டவாறு என்ன செய்கின்றார்கள், தக்பீர் கட்டி தொழுகின்றார்கள். அழகான முறையிலே ஆதாரபூர்வமான செய்திகள் இருக்கிறது. என்னை எவ்வாறு நீங்கள் தொழக்கண்டீர்களோ அவ்வாறு நீங்கள் தொழுகுங்கள் என்று சொல்லப்படக்கூடிய இந்த செய்தி இன்றைக்கு நம்முடைய கைகளிலே தவழ்ந்தாலும் கூட, அந்த செய்தியை பார்த்தாலும் கூட கேட்டால் சொல்கின்றார்கள், அனஃபி மதுஹபிலே நாங்கள் தொப்புளுக்கு கீழே தான் கையை கட்டுவோம், எங்களுடைய இமாம்கள் அப்படி வகுத்து கொடுத்திருக்கின்றார்கள். வஹீக்கு மாற்றம் இல்லையா இது? அப்போ இஸ்லாத்தினுடைய அடிப்படை கடமைகளிலேயே இன்றைக்கு நபிவழி அடிப்படையிலே வஹீக்கு மாற்றமாக நாம் செய்கிறோம் என்று சொன்னால் எப்படி ஏற்றுக்கொள்ளப்படும்? அல்லாஹ் தெளிவாக சொல்கின்றானே, ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இந்த தீனுல் இஸ்லாம் என்பது, இந்த மார்க்கம் என்பது அல்லாஹுடைய மார்க்கம். நம்ம இஷ்டத்துக்கு எதையுமே செய்ய முடியாது. இந்த மார்க்கத்தில் எதையும் சேர்ப்பதாக இருந்தாலும் சரி, குறைப்பதாக இருந்தாலும் சரி, அதிகப்படுத்துவதாக இருந்தாலும் சரி, உலகத்தில் எந்த மனிதர்களுக்கும் எந்த ஒரு அதிகாரமும் கிடையாது. அப்படி இருக்கின்ற போது இன்றைக்கு சர்வ சாதாரணமாக அடிப்படை கடமைகளிலேயே எவ்வளவு மாற்றம். ஜும்மாவுடைய தொழுகைகளிலே இமாம் அவர்கள் மெம்பரில் ஏறி உட்கார்ந்த உடனே ஒரு பாங்கு சொல்லப்படும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே. இன்றைக்கு என்ன இரண்டு பாங்கு எப்படி வந்தது? இரண்டு பாங்கு எப்படி வந்தது? ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திற்கு பிறகு, அபூபக்கர் சித்திக் அவருடைய ஆட்சி காலத்திற்கு பிறகு, உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்திற்கு பிறகு, உதுமான் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்திலே கடை வீதியில் போய் ஒரு பாங்கு சொன்னதாக செய்தி வருகிறது. இன்றைக்கு எப்படி இரண்டு பாங்கு? இது பிதாத் இல்லையா? வஹீக்கு மாற்றம் இல்லையா? நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேடையில் வந்து, ஜும்மா மேடையில் வந்து அமர்வார்கள், பாங்கு சொல்லப்படும், பிறகு மக்களுக்கு உபதேசம் செய்வார்கள். அப்படித்தானே இருக்கிறது. அப்படி இருக்கின்ற போது இன்றைக்கு ரெண்டு பாங்கு என்று சொன்னால் நாம் சர்வ சாதாரணமாக எண்ணிக்கொள்கின்றோம், நல்லதுதானே என்று. மார்க்கத்தை கூட்டுவதற்கும் குறைப்பதற்கும் அதிகாரம் யாருக்கு இருக்கிறது என்று சொன்னால், இந்த தீனினுடைய இந்த மார்க்கத்தை நமக்கு கொடுத்தானே ரப்புல் ஆலமீன், அவனுக்குத்தான் அதிகாரம் இருக்கிறதை தவிர மனிதர்களுக்கு யாருக்கும் இல்லை.
நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேன் அருந்தினார்கள். இந்த செய்தியை நாம் எல்லோரும் அறிந்து வைத்திருக்கின்றோம். அவருடைய மனைவி இடத்திலே போகின்ற போது இந்த தேன் அருந்தியன் காரணத்தினால் அவர்கள் மனைவி, அது ஒரு விதமான ஒரு வாடை இருக்கிறது, இந்த தேனை அருந்த வேண்டாம் என்று சொல்கின்றார்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதை என்ன செய்து விடுகின்றார்கள், இனிமேல் நான் தேன் குடிக்க மாட்டேன் என்று சொல்லிவிடுகின்றார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கண்டித்து, நபிகள் பெருமானாரை கண்டித்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வசனம் திருமறையிலே இறக்கியிருக்கின்றான் அல்லவா? யா அய்யுஹன் நபியு லிமா துஹர்ரிமு மா அஹலல்லாஹு லக தப்அனி மர்லாத அஸ்வாஜிக வல்லாஹு கஃபூருர் ரஹீம். அல்லாஹ் சொல்கின்றான், நபியே, அல்லாஹ் உமக்கு அனுமதித்துள்ளதை உமது மனைவியரின் திருப்தியை நாடி ஏன் விலக்கிக் கொள்கின்றீர்? அல்லாஹ் மன்னிப்பவன், நிகரில்லா அன்பாளன். இந்த மார்க்கத்தில் எந்த ஒன்றையும் அல்லாஹ் அனுமதித்ததை நமக்கு ஹராமாக்குவதற்கோ தடுப்பதற்கோ அல்லாஹ்வுடைய ரசூலுக்கே அதிகாரம் இல்லை என்கின்ற பொழுது நாமெல்லாம் எம்மாத்திரம்? இந்த இமாம், அந்த பெரியார், அந்த மகான், அல்லாஹுடைய ரசூலுக்கே அல்லாஹ் உடனடியாக இந்த ஆயத்தின் மூலமாக இதை தடுப்பதற்கு உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது என்று சொல்லுகிறான் என்று சொன்னால், இந்த மார்க்கத்தினுடைய அனைத்து விதமான உரிமையும் ரைட்டும் கூட்டுவதற்கும் குறைப்பதற்கும் யாருக்கு அதிகாரம் இருக்கிறது என்று சொன்னால் அல்லாஹுக்கு தான் இருக்கிறது. இன்றைக்கு சர்வ சாதாரணமாக மீன் சாப்பிடுற விஷயத்திலே சாபிகள் எல்லா மீன்களையும் உண்ணலாம், அனபிகளிலே சில பேர் இந்த மீன் மக்குரு, மாறுபடுகிறதா இல்லையா? எவ்வளவு விஷயங்கள், இது சாபிக்கு கூடும், இது அனபிக்கு கூடாது, இது அனபிக்கு கூடும், இது சாபிக்கு கூடாது. அப்படி என்று சொன்னால் வஹிக்கு மாற்றமானது இல்லையா? நீங்கள் பார்க்கலாம், பெருநா அதாவது தொழுகை இருக்கிறது, ரமலானுடைய இரவு தொழுகை. இந்த ரமலானுடைய இரவு தொழுகையில சாஃபி பள்ளியில தொழுகை, அனஃபி பள்ளியில தொழுகை நடக்குதுன்னு வச்சுக்கிடுங்க. அவர் வித்ரு தொழுவும் போது சாஃபிகள்லாம் தனியா போய் என்ன செய்வாங்க, தனியா போய் தொழுகுவாங்க. இப்படி எங்க இருக்குது மார்க்கத்துல? அப்போ இது போன்ற ஒவ்வொரு நபி வழிக்கு மாற்றமாக நாம ஒரு நடைமுறையை ஏற்படுத்தி வைக்கிறோம் என்று சொன்னால், அல்லாஹுடைய ரசூலுக்கே ஒரு விஷயத்தை தடை செய்வதற்கு, சாப்பிட மாட்டேன் என்று சொன்னதற்கு உடனடியாக அல்லாஹ் என்ன சொல்லிவிடுகின்றான்? இது உங்களுக்கு நீங்கள் இப்படி சொல்லக்கூடாது, நாம் ஹலா ஹலாலாக்கியதை நீங்கள் எப்படி என்று அல்லாஹ் கண்டிக்கிறான் என்று சொன்னால், இந்த மார்க்கத்திலே இந்த மார்க்கத்தினுடைய அனைத்து விஷயங்களையும் கூட்டவோ குறைக்கவோ யாருக்கும் அதிகாரம் இல்லை அல்லாஹ்வை தவிர. எவ்வளவு விஷயங்கள், எவ்வளவு மார்க்கத்துக்கு மாற்றமான சர்வ சாதாரணமாக இந்த உம்மத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. வஹிக்கு மாற்றமாக நீங்கள் ஒவ்வொரு விஷயங்களாக நீங்கள் பார்த்து கொண்டே போகலாம். துவா சாதாரண அடிப்படை கடமைகளிலே கூட்டு துவா என்று இன்றைக்கு ஒரு காரியத்தை செய்கின்றார்களே, வஹிக்கு மாற்றம் இல்லையா இது? நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜமாத்தோடு தொழுதிருக்கின்றார்கள். தங்களுடைய இருபத்தி மூணு ஆண்டு கால நபித்துவ வாழ்க்கையிலே அவர்கள் ஜமாத்தோடு தொழுதிருக்கின்றார்கள். என்றாவது ஒரு நாள் அவர்கள் கூட்டு துவா ஓதினார்கள் என்கின்ற ஒரு செய்தியை பார்க்க முடியுமா? பார்க்கவே முடியாது. அப்படி இருக்கின்ற போது இன்றைக்கு எப்படி இந்த நடைமுறை வந்தது? மார்க்கம் என்கின்ற பெயரிலே அதை நாம் சர்வ சாதாரணமாக செய்துவிட்டு கடந்து போகின்றோமே. அல்லாஹ் இங்கே என்ன சொல்கின்றான்? அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் மார்க்கத்தினுடைய வரம்புகளை நமக்கு சொன்னதற்கு பிறகு இந்த அடிப்படையில் தான் நீங்கள் ஒவ்வொரு அமல்களையும் செய்ய வேண்டும் என்கின்ற கட்டளையை நமக்கு பிறப்பித்திருக்கின்ற பொழுது அதற்கு நேர் மாற்றமாக நாம ஒன்றை உருவாக்கி மார்க்கம் என்றால் அது ஏற்றுக்கொள்ளப்படுமா? நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்படாது. அல்லாஹ்வுடைய ரசூல் ஒரு விஷயத்திலே ஒரு ஹதீஸிலே சொல்கின்றார்கள் அல்லவா, இன்ன அஸ்தகல் ஹதீஸி கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதி ஹதி முஹம்மதின் என்கின்ற அந்த ஹதீஸினுடைய ஒரு தொடரிலே சொல்கின்றார்கள். வார்த்தைகளிலே சிறந்த வார்த்தை அல்லாஹ்வுடைய வார்த்தை, நடைமுறைகளிலே சிறந்த நடைமுறை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காண்பித்து தந்த அந்த நடைமுறை. அந்த நடைமுறையைத்தானே இஸ்லாத்தினுடைய அடிப்படை கடமைகளில் உள்ள அதை பின்பற்றக்கூடிய முஸ்லிம்கள் செய்ய வேண்டும். தொழுகையை முடிப்பார்கள், சலாம் கொடுப்பார்கள், அதற்கு பிறகு தஸ்பீகளை செய்வார்கள், துவா செய்வார்கள். அவரவர்கள் அவர்களுடைய தேவைக்காக துவா செய்வார்கள் என்றுதானே ஹதீஸ்கள் வருகிறது. அப்படி என்றால் சுபுக்கு இந்த துவா, லுஹருக்கு இந்த துவா, அசருக்கு இந்த துவா, மக்ரிபுக்கு இந்த துவா, இஷாவுக்கு இந்த துவா என்று பிரித்து மொத்தமாக ஒரு கூட்டு துவாவை ஓதுகின்றீர்களே, அப்படி ஓதுவதற்கு மார்க்கத்திலே அனுமதி இருக்கிறதா? வஹிக்கு மாற்றமா இல்லையா இது? அடுக்கிக் கொண்டே போகலாம். இப்படி நிறைய எண்ணற்ற விஷயங்கள் எண்ணற்ற விஷயங்கள் இருக்கின்றன. நோன்பின் போது சாதாரண ரமலானுடைய காலத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு தொழுகை எட்டு பிளஸ் மூன்று தொழுதிருக்கிறார்கள் என்கின்ற செய்தி இருக்கிறது.
ஆனால் இன்றைக்கு உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்திலே இருபது தொழுதிருக்கிறார்கள் என்கின்ற ஒரு செய்தியை இன்றைக்கு இந்த உம்மத்திலே நடைமுறைப்படுத்துகிறார்கள் என்று சொன்னால் இது பித்அத் இல்லையா? எத்தனை விஷயங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். அப்படி என்றால் பின்பற்றுவதற்கு அல்லாஹ் நமக்கு எதை இறக்கி அருளி இருக்கின்றானோ, அல்லாஹ்வுடைய ரசூல் தன்னுடைய வாழ்நாளிலே இருபத்தி மூணு ஆண்டு கால அந்த வாழ்க்கையிலே, நபித்துவ வாழ்க்கையிலே எதையெல்லாம் நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்று நமக்கு சொன்னார்களோ அதைத்தான் நாம் பின்பற்றப்பட வேண்டுமே தவிர அது அல்லாது இதுவும் மார்க்கம்தான், இதுவும் மார்க்கம்தான், நல்லதுதானே நல்லதுதானே என்று நாம ஒன்றை உருவாக்கி பின்பற்றினோம் என்று சொன்னால் அந்த நல்லது அல்லாஹ்வுக்கு தெரியாதா? அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு தெரியாதா? அப்படி என்றால் இந்த மார்க்கத்தில் நாம் அல் யௌம அக்மல்தும் லக்கும் தீனுக்கும் அத்மம்து அலைக்கும் நிஅமதி அல்லாஹ் சொல்கின்றான். அல்லாஹ் இந்த மார்க்கத்தை பரிபூர்ணமாக ஆக்கிவிட்டான். இந்த நாளில் இந்த மார்க்கத்தை முழுமைப்படுத்தி விட்டான். இந்த மார்க்கத்தை நமக்காக அவன் என்ன செய்து விட்டான்? தேர்வாக்கி விட்டான். முழுமை பெற்ற ஒரு மார்க்கத்தில் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய காலத்திலும் இல்லாத நடைமுறையை நாம் இன்றைக்கு பின்பற்றுகிறோம் என்று சொன்னால் அல்லாஹ் இந்த நடைமுறையை நமக்கு சொல்ல தவறிவிட்டானா? அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு சொல்ல தவறிவிட்டார்களா? கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நல்லதுதானே நல்லதுதானே என்று நாம் செய்கிறோம் என்று சொன்னால் அந்த நல்லது நம்மை கொண்டு போய் என்ன செய்துவிடும்? நரகத்திலே கொண்டு போய் தள்ளிவிடும். வார்த்தைகளிலே சிறந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தை, நடைமுறைகளிலே சிறந்தது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடைமுறை, காரியங்களிலே மிக கெட்டது புதிது புதிதாக உருவாக்கக்கூடிய ஒவ்வொரு காரியங்களும். அப்படி நாம உருவாக்கக்கூடிய ஒவ்வொரு காரியமும் வழிகேடு. ஒவ்வொரு வழிகேடும் நம்மை கொண்டு போய் எங்க கொண்டு போய் சேர்க்கும்? நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்கிறார்கள் என்று சொன்னால் எண்ணி பாருங்கள். நாமெல்லாம் கேள்விப்பட்ட ஒரு ஹதீஸ் தான். கௌசர் தடாகத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிற்கின்ற பொழுது ஒரு கூட்டம் நேர்வழி பெற்றவர்கள் வந்து தண்ணீர் அருந்துவார்கள். ஒரு கூட்டம் தடுக்கப்படும், இழுத்து அவர்கள் இழுத்து செல்லப்படுவார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், அவர்கள் என்னுடைய தோழர்கள் ஆயிட்டே, அவர்கள் என்னுடைய தோழர்கள் ஆயிட்டே, ஏன் தடுக்கப்படுகிறார்கள் என்ற கோணத்திலே சொல்லுகின்ற பொழுது, உங்களுக்கு பிறகு இந்த மார்க்கத்தை நீங்கள் இந்த மார்க்கத்தை எப்படி விட்டு வந்தீர்களோ அதற்கு பிறகு இவர்கள் மார்க்கத்தில் என்ன செய்து விட்டார்கள்? விளையாடி விட்டார்கள், புதிது புதிதாக உருவாக்கி விட்டார்கள், மார்க்கம் என்ற பெயரிலே உருவாக்கி விட்டார்கள் என்கின்ற அந்த செய்தியை நாம் கேட்கிறோம் என்று சொன்னால், அந்த தடாகத்திலே அவர்களுக்கு தண்ணீர் மறுக்கப்படுகிறது என்று சொன்னால் எந்த அளவுக்கு முக்கியத்துவம். நல்லதுதானே நல்லதுதானே என்று நாம் எதையும் செய்துவிடக் கூடாது. நல்லதுதான் என்று சொன்னால் அல்லாஹ் தன்னுடைய அருள்முறையிலே சொல்லி இருக்கின்றானா, அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு அதற்கு வழிகாட்டி இருக்கின்றார்களா என்று பார்த்துவிட்டு அந்த நல்லதைத்தான் நாம் செய்ய வேண்டும். நாம நம்முடைய கையில் மடியில் போட்டு இது நல்லது இது நல்லது என்று செய்தோம் என்று சொன்னால் அது மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக போய்விடும். வஹீனுடைய செய்தியிலே மிக மிக முக்கியமான ஒரு செய்தி, எவ்வளவு காலத்திற்கு பிறகு அது இப்போது நடைமுறைக்கு வந்திருக்கிறது. திருமணம் என்பது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், திருமணம் என்பது என்னுடைய நடைமுறை, அந்த நடைமுறையை நீங்கள் பின்பற்றப்பட வேண்டும் என்று சொன்னார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையிலே திரு திருமணத்தை பற்றி சொல்கின்ற போது வாத்து நிசா சதகாத் இன்ன நகலா, பெண்களுக்குண்டான மகரை கொடுத்து முடியுங்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றார். இந்த வஹீனுடைய செய்தி மக்களுக்கு நடைமுறைப்படுத்தப்படுவதற்கு எவ்வளவு காலம்? ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்பாக இந்த சமூகத்திலே இந்த சமுதாயத்திலே மகர் கொடுத்து திருமணம் நடந்ததாக எங்காவது ஒன்னு ரெண்டு சொல்லுவாங்க. நடைமுறையில் இன்றைக்கு இருந்தது போல் உண்டா? இல்லை. ஏன்? அதுவெல்லாம் இருட்டடிக்கப்பட்டது. அப்ப இது போன்ற இந்த செய்திகள் அல்லாஹுடைய வஹியைத்தான் பின்பற்றப்பட வேண்டும், அல்லாஹ்வுடைய ரசூலுடைய போதனையைத்தான் பின்பற்றப்பட வேண்டும் என்று நல்ல விஷயங்களையும் மார்க்கம் தடுத்த விஷயங்களையும் இது போன்ற இந்த பிரச்சாரத்தின் மூலமாக நாம் முன்னெடுக்கின்ற பொழுது கேட்கக்கூடிய நீங்கள் இதன் மூலமாக பயன் பெறுவீர்கள் என்கின்ற அடிப்படையில் தான் இந்த மாதம் முழுவதும் வஹி மட்டும்தான் மார்க்கம் என்கின்ற அடிப்படையில் இந்த பிரச்சாரத்தை முன்னெடுக்கின்றோம். இதன் அடிப்படையில் வஹியினுடைய செய்தியை முழுமையாக பின்பற்றி வாழக்கூடிய மூமின்களாக ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள வேண்டும் என்று கூறி என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்கின்றார்கள், லா யூமினு அஹத்துக்கும் அஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிஹி மின் வலதிஹி வன் மின் வலதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மாகி. அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவருக்கு அவருடைய தந்தை, அவருடைய பிள்ளைகள், ஏனைய மக்கள் அனைவரையும் விட நான் நேசத்துக்குரியவனாக ஆகாதவரை அவர் உண்மையான இறை நம்பிக்கை ஈமான் கொண்டவர் ஆக மாட்டார் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்கின்றார்கள். நமக்கெல்லாம் அல்லாஹ்வுடைய ரசூல் மீது பிரியம் இருக்கிறது, நேசம் இருக்கிறது, அன்பு இருக்கிறது, பாசம் இருக்கிறது என்கின்ற உள்ளபடியே நமக்கு அப்படி ஒரு எண்ணம் இருக்கும் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய ரசூல் அப்படி எண்ணம் இருக்க வேண்டும் என்று சொல்கின்றார்கள். உங்களுடைய பிள்ளைகள் எல்லாரையும் விட என் மீது உங்களுக்கு பிரியமில்லை என்று சொன்னால் நீங்கள் முழுமையாக இறை நேசம் பெற்றவர்களாக ஆக முடியாது என்று சொல்கிறார் என்று சொன்னால் எதற்காக அப்படி சொல்கின்றார்கள்? அவர்கள் எப்படி வாழ்ந்தார்களோ, எந்த போதனையை நமக்கு சொன்னார்களோ அதை பின்பற்றுவதின் மூலமாகத்தான். வரதட்சணை வாங்கக்கூடாதுன்னு சொன்னாங்களா? மகர் கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொன்னானா? தொழுகை அதற்குரிய நேரத்திலே தொழ வேண்டும் என்று சொன்னானா? தொழுதற்கு பிறகு அவரவர் துவா கேட்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்களா? இப்படி எத்தகைய போதனைகளை நமக்கு சொன்னார்களோ அத்தகைய போதனையை நாம் பின்பற்றுவதன் மூலமாகத்தான் அவர் மீது நேசம் வைத்ததாக ஆக முடியுமே தவிர, வெறுமென வாயளவில் நேசம் வைத்தோம் நேசம் வைத்தோம் சொல்லிவிட்டு எல்லாவற்றுக்கும் நேர் மாற்றமாக நடந்தோம் என்று சொன்னால் நேசம் இல்லை, வெறும் வாயளவில் உள்ளதுதான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எளிமையாக திருமணம் நடத்தப்பட வேண்டும் என்று சொன்னார்கள் என்று சொன்னால் நாமும் எளிமையாக நடத்தப்பட வேண்டும். சிக்கனமாக நடத்துங்கள் என்று ஏன் என்று சொன்னார்கள்? அதிலே ஆயிரம் கருத்துக்கள் இருக்கிறது. ஆனாலும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிக்கனமாக நடத்த வேண்டும் என்று சொன்னார்கள். அதில் தான் அல்லாஹ்வுடைய பரக்கத் இருக்கிறது என்று சொன்னார்கள் என்று சொன்னால் அதை பின்பற்றுவதின் மூலமாகத்தான் நாம் அவர்கள் மீது நேசம் வைத்தவராக ஆவோம் என்கின்ற அடிப்படையில் எந்த செய்தியை கேட்டோமோ அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.